ஒரு மிகப்பெரிய மலையில இருக்கிற காட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு வயசான தாத்தா மற்றும் அவரின் குட்டி பேரனும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் காட்டுக்குள்ள போய் மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அவங்க வாழற இடம் மேடு பள்ளம் நிறைஞ்ச மலை பகுதிக்கிறதுனால விவசாயம் செய்ய போதுமான நிலம் அவங்களுக்கு கிடைக்கல. அதனால வேட்டையாடினா மட்டும்தான் அவங்களுக்கு உணவு கிடைக்குங்கிற நிலைமை இருந்துச்சு. காட்டில் மிருகங்களை தேடிக்கொண்டு செல்கின்ற தாத்தா மற்றும் அவரின் குட்டி பேரன் இன்று வேட்டை செய்ய வருகிறது. தாத்தா குட்டி பேரனுக்கு மிருகங்களின் பாதைகளை கண்காணிக்க கைக்கு கொண்டு காட்டுகிறார். அது அவர்களின் உறவினை பெருக்குகிறது. காட்டில் ஒரு செடியில் அசைவென்று தாத்தாவிடம் குறித்து காட்டுவதால் கீதம் கொண்டு அவரின் கண்கள் களிமலையாகின்றதாக காட்டுகிறது. தாத்தா மற்றும் பேரன் காத்திருக்கிறார்கள். செடிகளை மாய்த்து விலங்கு ஒரு மிருகம் வெளியே வரும்போது அவர்களது மூச்சு நிற்கிறது. தாத்தா பேரனின் கையினை நன்றாக வழிநடத்துகிறார். அவர்களின் உறவு மிகவும் ஆழமானது என்பதை குறிப்பிடுகிறது. குட்டி பேரன் தன் முதல் வேட்டையில் மிகவும் கவனம் செலுத்தி சுடுகிறார். அவரின் சிந்தனைகளில் தெளிவானது. இப்போது குட்டி பேரனின் வெற்றி தருணம் வந்து போயிற்று. தாத்தா மகிழ்ச்சி அடைந்து அவரை உறுதிப்படுத்துகிறார். தாத்தா தனது குட்டி பேரனுடன் இறுதிக்கான சந்தோஷத்தில் அந்த வெற்றியை கொண்டாடுகிறார் மற்றும் கிராமம் மாங்காய் நேரத்தில் சேர்ந்து கதை பாடுகிறது.
இன்றைய வேட்டையின் வெற்றியை கொண்டாடுவதற்கான இசை மற்றும் பரிசுகளை கொண்டாடும் கிராம மக்கள் கதை கேட்கின்றனர்.
இந்நிகழ்வில் பெரியவர்கள் இசை பாடி மகிழ்ச்சியை கலந்து கொண்டு கிராமத்தில் மிகவும் காமிகமான வேலைகளை நடத்துகிறார்கள். இப்பொழுதுதான் கிராமம் நட்சத்திரங்களை கொண்டு ஒரு அழகான காட்சி உருவாக்குகிறது. பண்டிகைகளை கொண்டாடும் மக்களின் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறது. தாத்தா அவன் இரண்டு காலிலும் மகிழ்ச்சியுடன் நடனமாடும் பேரனை பார்ப்பதால் அவருக்கு பெரிதும் சந்தோஷமாக இருக்கிறது. இப்போது மக்கள் மந்தமடைந்து கிடக்க ஆரம்பிக்கிறார்கள். குட்டி பேரன் தாத்தாவின் அருகே படுத்துக்கொண்டு நட்சத்திரங்களை நோக்குகிறார். இந்த அமைதியான தருணத்தில் தாத்தா குட்டி பேரனுக்கு அறிவுரைகளை வழங்குவதற்கான அருகில் இருக்கிறார். இங்கு அவர்களின் உறவு மேலும் வலுப்பெறும். காலை அரிதாக கிராமத்திற்கு அடியெடுத்து வைத்து மக்கள் எழும்போது புதிய நாளின் நம்பிக்கைகளை வெளிப்படுத்துகிறது. இப்போது கிராம மக்கள் புதிய நாளில் முதலில் செய்ய வேண்டியதை பற்றிய ஆர்வத்துடன் அங்கும் இங்கும் இயக்கமடைகிறார்கள். குட்டி பேரன் தனது நண்பர்களுடன் விளையாடுவதை காண்பிப்பதும் அங்கு நண்பர்களின் சந்தோஷம் மற்றும் கலந்துரையாடலை ஏற்படுத்துகிறது. இப்போது கிராம மக்கள் ஒருமுகமாக கடமைகளை பற்றி விவாதிக்கிறார்கள். அங்கு மகிழ்ச்சியான உரையாடல்களும் செலவழிக்கின்றன.
இப்போது கிராம மக்கள் சந்தோஷமாக தங்களுடைய பணி ஆரம்பிக்கிறார்கள். மகிழ்ச்சியாக ஒன்றாக வேலை செய்யவும் சீக்கிரம் விளைவுகளை நம்புகிறார்கள். இந்த சந்தோஷமான நண்பர்கள் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உணவு அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வழங்குகிறது.
இப்போது கிராம மக்கள் ஒரு பெரிய மரத்தின் கீழ் கூடியிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் உலவும் உணவுகளை பகிர்ந்து கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போது மக்கள் மூழ்கியிருந்து தங்கள் பழமையான நடனங்களில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இரவின் ஆன்மீகத்தை அனுபவிக்கிறார்கள். இப்போது அந்த மக்களின் நகைந்த மற்றும் நடனங்கள் சந்தோஷமாகவும் பேசும் உணர்ச்சிக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றன. இப்போது மக்கள் ஒரே இடத்தில் கீதங்களை பாடுவதற்காக சங்கமிக்கிறார்கள். அந்த சந்தோஷத்தின் மயக்கத்தில் அனைத்தும் தட்டிக்கொள்கின்றன. இப்போது சந்திரன் மேல் இருக்கும்போது மக்கள் அந்த மகிழ்ச்சிக்கு இறுக்கமாக தொகுக்கிறார்கள். அந்த வேலை அதிகரிக்கின்றது. இப்போது அந்த மக்களுக்கு அமைதியான தருணத்தில் அணிய வாய்ப்பு உருவாகிறது. அந்த நிலை மழைக்கு ஏற்படும் அனைத்து நினைவுகளையும் பதிவு செய்து கொள்ளும். இப்போது வேலை முற்றிலுமாக பாதுகாக்கப்பட்ட புது நாளுக்கு நினைவுகள் ஜெயலவாக்கின்றன. அந்த உற்சாகத்தின் அளவையில் என்னமாகினை கொண்டிருக்கிறது. இப்போது கிராம மக்கள் கடவுளை வந்ததை காணுவதை தெளிவாக காண்கிறார்கள். அவர்களின் புதுமையின் மகிழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிறார்கள்.